Hi guys, welcome to our channel. நான் உங்க அம்மு.
நான் உங்க அபி. ஆனா இது வந்து Ammu Vlogs, அதனால நான் உங்க தச்சு.
நான் உங்க தச்சுவா?
இல்ல, அவன் சொன்னான்னு சொல்றத வந்து
இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா வந்துட்டு அபிக்கு சீர் வைக்க வரிசை வைக்கிற vlog தான் பார்க்க போறீங்க. நம்ம வந்துட்டு எப்படி நாகப்பட்டினத்துலேருந்து பாண்டி இல்ல ஆன்ட்டிக்குமே.
மட்டுமா? அதாவது வந்த மெயின் ரீசனே அவங்க தான். இதுல வந்து சரி அபிக்கும் வச்சிடலாம் அப்படி, ஏன்னா வந்து பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து என்னன்னா நைனா சொல்லிட்டாங்களாம், அன்னிக்கு போய் வச்சே சி, ஆன்ட்டிக்கு வந்து வச்சே ஆகணும், என் தங்கச்சிக்கு போய் வைங்க அப்படின்னு.
அதாவது இது மெயின் காரணம் வந்து நைனாவால இப்ப வர முடியல, அதனால அம்மாவை விட்டு ஆன்ட்டிக்கு வைக்கணும் மெயினா. அதனால தான் நம்ம ஊர்ல இருந்து வந்தோம்.
அது ஏன்னு வந்து போன தடவை வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஆன்ட்டி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க, அதுக்கே நைனாவுக்கு வந்து முடியல, அதனால இனிமே நான் இருக்கேன் என் தங்கச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டுட்டாங்க. அதனால தான் வந்து இப்போ
இப்போ நம்ம அதனால தான் பாண்டிச்சேரியிலேருந்து கிளம்பி வந்தோம் வரிசை வச்சுட்டு. இப்போ நம்ம திருப்பி இப்போ கிளம்ப போகிறோம். அந்த விலாகுகள் எல்லாமே ஃபுல்லாக பார்க்க போறீங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான தட்டி விட்டுருங்க.
வாங்க வீடியோக்குள்ள நம்ம அபிக்கும் கிச்சுக்கும் வரிசை வைக்கிறதுக்காக வந்தோம். இது தீபாவளி வரிசை. இது வந்துட்டு நைனா வந்து ஆன்ட்டிக்கு கொடுக்குற வரிசை.
இது வந்து உங்க அண்ணன் வந்துட்டு தீபாவளி வச்சு என் தங்கச்சிக்கு வச்சு கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி கொடுத்து விட்டாங்க.
ரொம்ப சந்தோஷம். புடவை வாங்கிக்க சொல்லி கையில பணம் கொடுத்து அனுப்பிச்சிட்டு இருக்கிறாரு.
அடுத்தது அபிக்கும் மாப்பிள்ளைக்கும்
இல்லைன்னா அங்கிள் நீங்க இந்த போன்
சரி கொடுங்கம்மா, நீங்க கொடுங்க.
நாங்க உங்க ரெண்டு பேத்துக்கு தீபாவளி வரிசை நல்லா இருங்க.
ஸ்டீமா எங்க காணோம்?
தூக்கினாங்க அந்த அம்மா. அப்படியே சாப்பிடுற மாதிரி.
குட்டி மட்டையா, தங்க மட்டையா.
அப்படியே
அம்மாக்கு முத்தா, அம்மாக்கு முத்தா.
இந்தாங்க வந்து அவங்களுக்கு வச்சு விட்டுருங்க.
ஸ்டீமா அம்மாக்கு முத்தா, அம்மாக்கு முத்தா கொடுத்தாங்க.
வாங்க அண்ணா.
யார் இவன் பாப்பாவியா? அடுத்த வருஷம் தலை தீபாவளியா இருக்கணும்டா.
இல்ல இல்ல, அம்மா இதுக்கு முன்னாடிலாம் வந்து நீ சின்ன பிள்ளை, அதனால நினைச்சிடாதீங்க.
அந்த தரேன்.
யாராச்சும் ஒருத்தர் கமெண்ட்ல கேக்குறாங்களா இல்லையான்னு பாருங்க. நல்லா இருப்பா. அடுத்த வருஷம்
அடுத்த வருஷம் தலை தீபாவளி.
ஆமா, தலை தீபாவளி. எல்லாரும் அங்க வந்து காசு எடுத்துக்கோங்க.
அம்மா இதுல தான் முக்கியமா பாப்பாங்களாம். அம்மாவோட சேனல் நேம் வந்து என்னது? லதாமா. லதாமா இல்ல, லதா அரசு. ரைட்ரா. தச்சு போ விழு.
வயசா புள்ள குட்டியோட அழகா ஒன்று பொத்துக்கின்னு ஏற்கனவே ஆயிரம் வாரிசு இருக்குது ஒன்று, அழகுக்கு ஒன்று பெற்றுக்கின்னு ஆசைக்கு ஒன்று பெற்றுக்கின்னு அடுத்த வருஷம் மூணு மூணு பேர் நாலு பேராக வந்து விழுங்க என் கால்.
ஆமா சரி. ஆனா அது குங்குமம் வச்சிருக்கேன்.
பழிச்சிருச்சா?
ஆண்டி போன வருஷம் தீபாவளி எப்ப சொன்னாங்க, இது உனக்கு தலை தீபாவளியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா,
தலை தீபாவளியே வந்துச்சா இல்லையா?
ஆமா வந்துச்சு.
இந்த வருஷம் டேய் எப்பா தம்பி மரியாதையா ஒன்று கூப்பிடுறேன் பாரு.
அம்மா அப்படி திரும்ப
அடுத்த வருஷம், ஆமா அடுத்த வருஷம் உனக்கு தான் தலை தீபாவளி.
இந்த வருஷம் நிறைய பேருக்கு தலை தீபாவளி தலை தீபாவளி.
ஸ்வீட் சாப்பிட்ற மாப்பிள்ளை நீ தான்.
அடுத்த வருஷம் உனக்கு தலை தீபாவளிடா.
எல்லாம் அம்மா வீட்டில் போய் கொண்டாடிட்டு வரணும்.
ஆமா நம்ம இப்போ வருஷம்லாம் வச்சு முடிச்சாச்சு. வருஷம் வச்சுட்டு நம்ம கிளம்ப போகிறோம். இங்கேருந்து பாண்டிச்சேரி போயிட்டு அம்மா வீட்டிலேருந்து பேக் எல்லாமே எடுத்துக்கிட்டு அப்படியே நாகப்பட்டினம் போக வேண்டிதான். நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமாக போன ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டிலேருந்து கிளம்பணும். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சு, இன்னும் நம்ம வீட்டுக்கு போகலை. எப்படி நம்ம வீட்டுக்கு போகும்போது வந்து திங்கக்கிழமை ஆயிருமாட்டிருக்குது. திங்கள் செவ்வாய்க்கிட்ட ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ வந்துட்டு நம்ம கிளம்பிட்டோம், அவ்வளோதான். டைம் வேறு ஆயிடுச்சா. இப்போ நம்ம பேக் எதுவுமே எடுத்துடல, ஒரு ஹேண்ட்பேக் மட்டும் மாட்டிக்கிட்டு கடை கடைன்னு கிளம்பி போக வேண்டியதான். ஸோ நம்ம கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே பாருங்கள். செம மழை, எப்படி மழை பெய்யுதுன்னு பாருங்களேன். பேக் கேமராவில் காட்டுறேன். செம மழை அடிச்சு நொறுக்குது. நம்ம பஸ்லேருந்து இறங்கினோடனே இவெல்லாம் நனைஞ்சிட்டான், அவனுக்கு ஜாலி வேற. செம மழை பெய்யுது. இப்போ நம்ம பாண்டி பஸ் பிடிக்கணும். வாங்க. மணி 4 ஆகுது. வீட்டுக்கு வந்தாச்சு.
லட்சுமா சோறு தானே?
டைம் பார்த்தீங்கன்னா 2:30 3:30 இப்படி இருக்கும்போது எனக்கு ஒரே கன்ஃபியூஸ் ஆயிடுது. 2:30 ஆகுது. இப்போ தான் குளித்தேன். இது காலையில், அதாவது மத்தியானம் 2:30 இல்லை, நைட்டு 2:30. பார்த்தா இந்நேரத்துலேயே வண்டி போயிட்டுருக்கு. இப்போ தான் நாங்கள் ஊரில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 11 மணிக்கு வந்தோம். வந்துட்டு குளிக்கவே இல்லை, அப்படியே உட்காந்தே இருந்து பார்த்தா ஒரே கசகசன்னு இருந்துச்சு. ஒரே தலைவலி தாங்க முடியல. ஆன்ட்டி முந்தா நாள் தேய்ச்சி விட்ட எண்ணெயை தலையிலேயே வச்சுருந்தேன். தலையிலேயே செம்ம தலைவலி. முந்தா நாள் உடம்பு சரியாமல் ஆயிடுச்சா, அதனால சரி நான் ஆன்ட்டிகிட்ட சொல்லி நிறையா எண்ணெய் தேய்ச்சி விடுங்க ஆன்ட்டினோன்னு செம்ம மசாஜை போட்டு ஆன்ட்டி எண்ணெயை தேய்ச்சி விட்டாங்க. அப்படியே இருந்து இப்போ வந்து குளித்தேன். செம்ம சூப்பராக இருக்குது. இனிமேல் தான் நான் சாப்பிடவே போகிறேன். என் கூட வந்தவங்க 2 பேரும் அம்மாவும் தச்சும் சாப்பிட்டுட்டு தூங்கியே போட்டாங்க. நான் இப்போ தூங்கினேன்னா காலைல நான் எத்தனை மணிக்கு எந்திரிப்பேன்னு எனக்கே தெரில. இந்த வாய்ஸ் சவுண்டு கேட்குதான்னு தெரில.
இப்போ தான் நம்ம ஊர்லேருந்து போயிட்டு வந்தோம். ஊருக்கெல்லாம் நல்லபடியாக போயிட்டு வந்தோம். ஏதோ சொல்கிறதுக்காக தான் வேகமாக வீடியோ எடுத்தேன், அதுக்குள்ளே மறந்துட்டேன். இனிமேல் நான் சாப்பிட்டு தூங்கணும். அந்த தச்சு பையன் இன்னுமே தூங்கலை. நாளைக்கு அவங்க ஸ்கூலில் போய் வேறு என்ன பேச போகிறேன்னு தெரில. கிட்டத்தட்ட 6-7 நாள் லீவ் ஆயிட்டு அவங்க மிஸ்ஸு காரியை மூஞ்சி மேலே துப்ப போகிறாங்க. புள்ளைய நீ தான் கெடுத்து வைக்கிறேன்னு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறது, சுச்சுவேஷன் நமக்கு சரியில்லை அப்படிங்கிறப்ப மொத்தம் 5 நாள் வந்து அவனோட லீவு, 2 நாள் இல்லை ஆமாம். நேற்று வந்துட்டு நம்ம அபி வீட்டிலேருந்து சனி ஞாயிறு 2 நாளே வந்துட்டோம். அவளையும் நான் சொல்ல முடியாது, உன்னால தாண்டி அவள் லீவ் போட்டான்னு சொல்ல முடியாது. அவள் என்ன அவ்வளோதான். ஸோ வந்துட்டு என்னோடய வாய்ஸும் சரியில்லை, எனக்கு ஏதோ உடம்பு சரியில்லாமல் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். என்னோடய தொண்டை ஐயோ ஐயோ, என் வாய்ஸ் வந்துட்டு என்னமோ கிச்சு கிச்சு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விலாக் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அபி வீட்டிலேருந்து வருஷம் இல்லாமல் வச்சு கிளம்பி வந்தாச்சு. நாளைக்கு தச்சு ஸ்கூலில் போய் என்ன பஞ்சாயத்து இருக்குன்னு தெரியலை. சரி பார்ப்போம், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா பேர் வந்து பேட்டரி லோவாக நிறையா பேர் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே தட்டி வச்சுக்கோங்க. நம்ம வந்துட்டு நம்ம இந்த வீட்டில் இருக்கோம். நம்ம இந்த வீட்டில் வந்து என்னோடய சந்தோஷம். இந்த வீட்டுக்கு வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக என் மூஞ்சி அப்படியே பே அப்படி ஆயிரும். இந்த வீட்டில் ஏன்னா அவ்வளோ கஷ்டம். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த வீட்டில் வந்துட்டு அவ்வளோ கஷ்டம், சந்தோஷம், சிரிப்பு, சந்தோஷம் மட்டுமே நான் இந்த வீட்டில் வச்சுருந்தேன். நிம்மதி மட்டுமே இந்த வீட்டில் நான் வச்சுருந்தேன். வீட்டில் அடுத்த வீட்டில் நீ என்ன வச்சுருக்க அப்படி கேட்காதீங்க. அவங்க என்றைக்கு எனக்கு வாடகைக்கு கொடுத்தாங்களோ அன்னையிலேருந்து இது என்னோடய வீடாக்கி இந்த வீட்டில் எல்லா இடத்துலையும் எனக்கு சந்தோஷமும் நிம்மதியும் மட்டுமே இருக்கிற மாதிரி. அப்புறம் ரொம்ப நாள் கழித்து நைட்டு வந்து இன்றைக்கி தான் நான் தங்குறேன். எவ்வளோ நாள் ஆச்சு நான் நைட்டு வந்து தங்கி. கல்யாணத்துக்கெலாம் முன்னாடி லாஸ்ட்டாக நான் இங்கேருந்து போனேன்னு சொன்னேன்ல, பொண்ணு அழைச்சிட்டு போனேன் அந்த டைம் போனதுப்பா. அம்மா வீட்டுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு. அம்மா வீடு இல்லை, என் வீடு. நாள் கழிச்சு நம்ம இந்த வீட்டில் இருக்கிறோம், ஜாலியாக இருக்குது. அதான் 1.5 மாதமா 2 மாதம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சே. அதே 50-60 நாள் கிட்ட ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். நல்லா ஜாலியாக இந்த வீட்டில் இன்றைக்கி தான் தூங்க போகிறேன். இந்த தச்சு பையன் இன்னுமே தூங்காமல் முழிச்சிட்டு இருக்கிறான். போய் நான் அவன் கூட படுத்து தூங்குறேன். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பக்கத்தில் பெல் ஐக்கனை தட்டி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.